மீலாத் என்றால் என்ன? மீலாத் கொண்டாடலாமா? மீலாத் கொண்டாடுவதற்கு அல் குர்ஆன் ஆயத்தை தர முடியுமா? முதலாவதாக நாங்கள் மீலாத் என்றால் என்னவென்று பார்ப்போம். மீலாத் என்ற அரபு சொல்லுக்கு தமிழிலே நாங்கள் பிறந்த தினம், பிறந்த நேரம் என்று சொல்லலாம். இதை நாங்கள் மீ பிறந்த தின கொண்டாட்டம், அதாவது ஈதுல் மீலாத், அதிலேயும் ஈது மீலாதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தின கொண்டாட்டம், அல்லது ஈது மீலாதி ஃபாத்திமா, ஃபாத்திமா பிறந்த தின கொண்டாட்டம் என்பதுதான் அதனுடைய பொருளாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம், மீலாத் கொண்டாடலாமா? அதாவது அதை எங்களுடைய பேச்சிலே சொல்வதாக இருந்தால் பிறந்த தின விழா, பிறந்த தினத்தை விழா விழாவாக கொண்டாட முடியுமா? அதாவது பேர்த்டே பார்ட்டிகள் வைக்கலாமா? அப்ப இதுதான் அதனுடைய கருத்தாக இருக்கின்றது. இவ்வாறு மீலாது கொண்டாட கொண்டாடலாமா, பிறந்த தினத்தை கொண்டாடலாமா என்று பார்க்கும் பொழுது இதிலே நாங்கள் எங்களுடைய புத்தியை அதனுள்ளே நுழைக்காமல் மார்க்கம் என்ன சொல்கிறது என்று நாங்கள் பார்ப்போம். சிலர் இதிலே அவர்களுடைய புத்தியை நுழைவித்து இது அந்நிய கலாச்சாரம், யூதர்களுடைய கலாச்சாரம், கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம் என்று சொல்லி அதை அவர்கள் தடுப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு செய்யாமல் இவ்வாறு மீலாது பிறந்த தின கொண்டா பிறந்த தினத்தை கொண்டாட முடியுமா இல்லையா என்பதை பற்றி மார்க்கம் என்ன சொல்கின்றது, அல் குர்ஆன் என்ன சொல்கின்றது, ஹதீஸ் என்ன சொல்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். எனவே நாங்கள் அவ்வாறு பார்த்தால்தான் அதனுடைய உண்மையான விளக்கத்தை, யதார்த்தத்தை அறி அறிய முடியுமே தவிர ஒவ்வொருவருடைய சிந்தனைக்கு உட்பட்டவைகளை வைத்துக்கொண்டு மார்க்கம் சொல்ல முடியாது என்பதை நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த அடிப்படையிலே பார்த்தால் இது சம்பந்தமாக எமக்கு சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு நோன்பவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு நோற்பவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு வாரமும். இப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏன் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு நோக்கிறீர்கள் என்ற கேட்ட கேள்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லப்படுகின்றது. அதிலே பிரதானமாக முக்கியமாக சொல்லப்பட்ட எம எமக்கு ஆதாரமாக காணப்படக்கூடிய விடயம்தான் அது நான் பிறந்த தினம் என்பதாக சொன்னார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு நோட்டார்கள். அதற்கான காரணம் என்ன என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அது நான் பிறந்த தினம் என்பதாக சொன்னார்கள். அப்படியானால் இந்த ஹதீஸை நாங்கள் சற்று ஆழமாக விளங்குவோமேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிறந்த நாளை கண்ணியப்படுத்தும் முகமாக அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? ஒவ்வொரு கிழமையும் அவர்கள் நோம்பு நோக்கி நோ நோம்பு நோட்டிருக்கிறார்கள். நாங்கள் வருடத்துக்கு ஒரு முறைதான் அந்த பிறந்த தினத்தை ஞாபகப்படுத்துகின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிறந்த தினத்தை அவர்கள் ஒவ்வொரு வாரமும் கொண்டாடி இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு வாரமும் அதற்காக நல்லமல்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த அடிப்படையை நாங்கள் புரிந்து கொண்டோமேயானால் பிறந்த தினத்தை கொண்டாடுவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த ஒரு வழிமுறை என்பதை எமக்கு இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இதிலே நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்ப்போம். அதாவது இந்த கொண்டாட்டம் கொண்டாட்டம் என்றால் என்ன? இந்த கொண்டாட்டம் என்பதை இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே இந்த கொண்டாட்டம் ஈத் என்று சொன்னால் என்ன? எனவே நாங்கள் இதை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் தான் பார்க்க வேண்டுமே தவிர மாற்று மதத்தவர்கள், மாற்று சகோதரர்கள் அவர்கள் அவர்களுடைய கொண்டாட்டங்களை எவ்வாறு கொண்டாடுகின்றார்களோ அவ்வாறு நாங்கள் பார்க்கக்கூடாது. இஸ்லாம் எமக்கு அனுமதித்த கொண்டாட்டம் எவ்வாறு இருக்கின்றது அதை வைத்துத்தான் நாங்கள் பார்க்க வேண்டுமே தவிர இந்த மாற்று மதத்தவர்கள் கூத்தும் கும்மாளமும் களியாட்டமும் ஆடலும் பாடலும் இசையும் மதுவும் இவ்வாறான கொண்டாட்டமா? கிடையவே கிடையாது. இவைகள் எல்லாம் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். இஸ்லாமிய கொண்டாட்டம் என்றால் என்ன? இதை நாங்கள் பார்க்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய நோம்பு பெருநாள் தினத்தை, நோம்பு பெருநாள் கொண்டாட்டத்தை கொண்டாட்டத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நோம்பு பெருநாள் கொண்டாட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வழிகாட்டியிருக்கிறார்கள்? அப்ப அந்த கொண்டாட்டத்தை பார்க்கும் பொழுது அதிலே ஏதாவது நல்லமல்கள் செய்யப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் பெருநாள் தொழுகை தொழுகின்றோம். அதே போன்று சதக்காக்களை நாங்கள் கொடுக்கின்றோம். அது அடுத்ததாக அது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. ஒரு வணக்க வழிபாடுகள் அதில் இருக்கின்றது. அதே போன்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியவாறு புத்தாடைகளை அணிகிறோம், உறவினர்களை சந்திக்கின்றோம், வாழ்த்து சொல்கிறோம். இவ்வாறு சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய தினமாக இருக்கின்றது. இரண்டாவது. மூன்றாவது, ஏதாவது விளையாட்டுக்கள் அந்த தினத்திலே இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக விளையாட்டுக்கள் நடைபெறக்கூடிய ஒரு தினமாக இருக்கின்றது. ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அந்த பெருநாள் தினத்திலே அந்த ஹபஷா நாட்டிலே இருந்து வந்தவர்கள் இந்த ஈட்டியினால் ஒரு வகையினால் ஒரு வகையான விளையாட்டை விளையாடி காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த மூன்று விடயங்கள் தான் இந்த கொண்டாட்டத்துடைய அடிப்படையாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு ஏதாவது வணக்க வழிபாடுகள், மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள், அதே போன்று அனுமதிக்கப்பட்ட பாடல்கள் அல்லது விளையாட்டுகள். எனவே இவ்வாறான விடயங்கள் உள்ளடக்கியதுதான் இஸ்லாமிய கொண்டாட்டமாகும். எனவே அந்த அடிப்படையிலே தான் எமது மீலாதுன் நபி விழா கொண்டாட்டம் அந்த அன்றைய தினத்திலே நல்ல மல்கள் செய்வது அடிப்படையிலே குர்ஆனை ஓதுகின்றார்கள், செலவாத்தை ஓதுகின்றார்கள், தான தர்மங்களை கொடுக்கின்றார்கள். அதுபோன்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் முகமாக புத்தாடைகளை அணுகின்றார்கள், அந்த இடங்களை சோடிக்கின்றார்கள், கலர் மின்விள மின் விளக்குகளினால் அங்கீகரிக்கின்றார்கள். அதே போன்று மீலாதுன் நபி போட்டி என்று சொல்லி பல போட்டிகளை வைக்கின்றார்கள். எனவே இஸ்லாமிய கொண்டாட்டம் எதை வழிகாட்டுகின்றதோ அதைத்தான் நாங்கள் இந்த பெருநாள் தினத்தை இந்த மீலாதுன் நபி என்ற மூல மீலாதுன் நபி கொண்டாட்டம் என்பதாக நாங்கள் செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது முழுக்க முழுக்க மார்க்கத்துக்கு உட்பட்டது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த மீலாது கொண்டாடுவதற்கு ஒரு குர்ஆன் ஆயத்தை இங்கே கேட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக நேரடியாக நாங்கள் பார்ப்போமேயானால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான், குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய சிறப்பை கொண்டோம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டோம், இதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள், இது நீங்கள் சேர்க்க சேர்த்து வைக்கக்கூடியவைகளில் மிகவும் சிறந்தது என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். இதிலே வரக்கூடிய பி ஃபதுலில்லாஹி, அல்லாஹ்வுடைய கொடை என்று சொன்னால் இதற்கு பல தப்சீர்களிலே பல விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு விளக்கம்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம். இந்த ஃபதுல் என்பது அது அல்லாஹ்வுடைய அறிவை குறிக்கின்றது. அதே மாதிரி ரஹ்மத் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கிறது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள். எனவே அப்படியானால் இந்த அறிவு கிடைத்ததற்காக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைத்ததற்காக நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள், சந்தோஷப்படுங்கள் என்று அல் குர்ஆனை எமக்கு தெளிவாக சொல்லித் தருவதை இந்த வசனத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம்.